Hi friends, welcome to my channel. இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. என் பெயர் அஞ்சலி. எனக்கு திருமணம் முடிந்து பத்து ஆண்டுகள் ஆகின்றது. எங்களுக்கு இரண்டு ஆண் பிள்ளைகள் உள்ளார்கள். என் கணவர் என்னை விட்டு ஒரு நாள் கூட தனியாக உறங்க மாட்டார். நானும் அப்படித்தான். தினந்தோறும் நாங்கள் சந்தோஷமாக இருப்போம். ஒரு நாள் எனக்கு உடல்நிலை சரியில்லை. நான் இரண்டு நாட்கள் வேண்டாம் என்று கூறியிருந்தேன். அவர் முடியாது என்று என்னை அன்று இரவு முழுவதும் என்னை தூங்கவே விடவில்லை. ஆனால் அவருக்கு என் விருப்பத்தை விட அவர் ஆசைதான் முக்கியம். அவர் வெளியூரில் வேலை பார்க்கவில்லை. உள்ளூரில் தின வேலை கூலிக்குத்தான் செல்கின்றார். நான் பக்கத்தில் இருக்கும் பண்ணை வீட்டில்தான் நான் வேலை செய்கின்றேன். அந்த வீட்டில் வீட்டு வேலைகளையும் தோட்ட வேலைகளையும் செய்து வருகின்றேன். அவர்கள் கொடுக்கும் பணத்தில்தான் என் பிள்ளைகளை படிக்க வைக்கின்றேன். நாங்கள் கஷ்டப்படுவது போல் எங்கள் பிள்ளைகள் கஷ்டப்படக்கூடாது என்று நினைத்து பகலும் இரவும் உழைத்து கொண்டே இருக்கின்றேன். என் கணவர் வாங்கும் சம்பளத்தில் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து விட்டு மீதி பணத்தில் சேமித்து வைக்காமல் குடித்து விடுவார். எப்படி நான் இப்படியே நாட்கள் எல்லாம் கடந்து சென்றது. அப்போது என் தங்கைக்கு திருமணம் முடிந்து எங்கள் வீட்டிற்கு விருந்திற்கு அழைத்து வந்தோம். அப்பொழுது விருந்து முடிந்து அன்று இரவு புது தம்பதிகளை என்னுடைய ரூமிற்கு அனுப்பி வைத்தேன். இப்போ எப்பொழுதும் போல் என் கணவரும் சந்தோஷமாக இருக்க ஆசைப்பட்டார். ஆனால் நான் அன்று இரவு வேண்டாம், அவர்கள் சென்ற பின்பு பார்த்து கொள்ளலாம் என்று கூறினேன். அவர் எப்பொழுதும் போல் சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் கணவர் அழைத்தவுடன் நானும் வேண்டாம் என்று சொல்வேன். அது வழக்கம்தான். எப்பொழுதும் போல் இன்றும் தொடங்கியது. நான் காலையில் எழுந்து என் தங்கையை எழுப்பினேன். என் தங்கை வேகமாக வெளியில் வந்ததனால் உடனே என் தங்கையிடம் காஃபியை கையில் கொடுத்தேன். கொடுத்துவிட்டு நீ சந்தோஷமாக இருந்தியா என்று அவளிடம் கேட்டேன். அவள் உடனே மாமா போல் இல்லையே என்று கூறினாள். அப்படியென்றால் இரவு முழுவதும் எங்களைத்தான் அவள் கவனித்து கொண்டிருந்தாளா என்று நினைத்தேன். உடனே அவளிடம், இந்த இடம் வசதி உங்களுக்கு பிடிக்கவில்லையா, ஏதாவது பிரச்சனையா சொல் என்று நான் என் தங்கையிடம் கேட்டேன். அவள் அதெல்லாம் ஒன்றுமில்லை என்று சொல்லிவிட்டு அவள் வேலைகளை பார்க்க சென்று விட்டாள். என் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பிவிட்டு நானும் இப்பொழுதும் போல் நான் பண்ணையாரின் வீட்டிற்கு வேலைக்கு சென்று விட்டேன். சென்று அங்கு அந்த வீட்டில் இருப்பது பண்ணையாரின் இரண்டாவது மனைவி. அவரும் முதல் மனைவி இறந்து விட்டனர். பண்ணையாரின் இரண்டாவது மனைவிக்கு வயது ஒரு இருபத்தி எட்டு இருக்கும். முதல் மனைவிக்கு ஒரு பெண் பிள்ளை. அவள் கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு வீட்டில்தான் இருப்பாள். பண்ணையாரின் வயது ஐம்பது தான். வேலைக்கு செல்வதும் போவது போதாதெல்லாம் பண்ணையாரின் மனைவி என்னை கவனிப்பார். அப்போது எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. நான் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவும் இல்லை. எனது வீட்டிற்கு வந்து என் தங்கையை பற்றி அவளிடம் கூறினேன். பண்ணையாரின் மனைவி உணவுகளை கொடுத்து உன் தங்கையை நன்றாக உபசரி என்று அனுப்பி வைத்தார். கையில் கொஞ்சம் பணமும் கொடுத்தனர். நான் விரைந்து சென்றேன். எனது கணவர் வேலைக்கு சென்றவர் வரவே இல்லை. நான் அவரை எதிர்பார்க்காமல் வீட்டிற்கு சென்று என் தங்கையையும் அவள் கணவரையும் உபசரித்தேன். அன்று இரவு என் கணவர் மதுபோதையில் வீட்டிற்கு வந்தார். வந்தவருக்கு சாப்பாடை கொடுத்து உறங்க வைத்து விட்டேன். நான் என் தங்கைக்கு தேவையானதை செய்து அவர்களை ரூமிற்கு அனுப்பி வைத்தேன். பிறகு நானும் போய் உறங்கச் சென்று விட்டேன். உடனே அவளிடம் தங்கையை, அக்கா உறங்கிவிட்டாளா என்று ஜன்னல் வழியாக ஓரமாய் நின்று பார்த்தாள். அவள் உறங்காமல் இருப்பதை நான் அப்போதுதான் கவனித்தேன். அக்கா உறங்காமல் இருப்பதை கவனித்த நான் எனக்கு கொடுத்த பாலை வெளியில் எடுத்து வரும் முன் அந்த பாலில் என் கையில் இருந்த தூக்க மாத்திரையை ஒன்றுக்கு இரண்டு மடங்காக அதில் கலந்து என் அக்காவிடம் கொடுத்தேன். என் அக்கா அந்த பாலை என் மாமாவிற்கு கொடுக்கலாம் என்று முயற்சி செய்தாள். உடனே நானும் மாமாவை எழுப்பாதே, அவர் உறங்கட்டும், நீ அதை குடித்துவிட்டு படு என்று கூறிவிட்டு அவள் பார்க்கும்படி என் ரூமிற்கு நான் சென்றேன். சென்று என் ஜன்னல் வழியாக நான் என் அக்காவை கவனித்தேன். அவள் பாலை குடித்துவிட்டு உறங்கிவிட்டாளா என்று கவனித்து கொண்டே இருந்தேன். சுமார் ஒரு அரை மணி நேரம் கழித்து என் ரூமை விட்டு வெளியில் வந்து என் மாமா அருகில் வந்து படுத்து கொண்டேன். அதன் பிறகு நானும் என்ன செய்வதென்று எனக்கு புரியவில்லை. என் அக்கா போல் அவரை நான் அணைத்து கொண்டேன். பின்பு விடியும் வரை தீபாவளிதான். விடியும் முன்பு என் ரூமிற்கு நான் சென்று விட்டேன். சென்ற பின்பு சிறிது நேரம் கழித்து ரூமில் கதவை தட்டும் சத்தம் கேட்டது. உடனே என் மாமாதான் தட்டுகின்றாரா என்று எனக்கு தோன்றியது. அப்போது என் மனதில் நான் தான் அவர் பக்கத்தில் இருந்து இருந்தது என்று தெரிந்து என் கதவை தட்டுகின்றாரா என்று நான் பதற்றத்துடன் கதவை திறந்தேன். திறந்தவுடன் வியந்து பார்த்தேன். அங்கு இருந்தது என் அக்கா. எங்களுக்கு காஃபி கொடுக்க அவள் வந்தாள். நானும் சிரித்து கொண்டே குளிக்கச் சென்றேன். என் அக்கா முகத்தில் சந்தோஷத்தை பார்த்தேன். சிறிது நேரம் கழித்து என் வீட்டுக்காரர் வெளியில் சென்று விட்டார். அதன் பிறகு என் அக்கா ரூமிற்கு சென்று நான் ரூமை சுத்தம் செய்யலாம் என்று ரூமிற்கு சென்றால் நான் தூரத்தில் நின்று பார்த்து கொண்டிருந்தேன். உடனே மல் உடனே அப்போது அஞ்சலி தூரத்தில் நின்று பார்த்தபோது அஞ்சலியின் ரூமிற்கு சென்றவுடன் அங்கு ரூமை சுத்தம் செய்யாமல் இன்று பார்க்கும் பொழுது வைத்த பொருள் வைத்த இடத்திலேயே இருந்தது. என் தங்கை மட்டும் ஏன் மகிழ்ச்சியுடன் இருக்கின்றாள் செல்கின்றாள் என்று எனக்கு புரியவில்லை. நேற்று காலை அவள் கூறினாளே மாமா போல் இல்லை என்று, ஒருவேளை தவறு ஏதும் நடந்திருக்குமோ என்று என் உள்ளம் மனது கூறியது. என் கணவருக்கு ஆடைகளை எடுத்து கொடுக்க என் தங்கை ஓடினாள். உடனே எனக்கு சந்தேகம் அதிகமாகிக் கொண்டே இருந்தது. இதற்கு மேல் இவளை இங்கு விட்டு வைக்காமல் சரிவராது என்று நினைத்து அவளை ஊருக்கு அனுப்பி வைத்தேன். மறுநாள் காலையில் பண்ணையாரின் வீட்டிற்கு வழக்கம் போல் வேலைக்கு வந்தேன். அப்பொழுது பண்ணையாரின் மனைவி சோகத்துடன் இருந்ததை உணர்ந்தேன். நான் என் உடல்நிலை சரியில்லையா என்று கேட்டேன். மனம்தான் சரியில்லை என்று கூறினார். உடனே நான் என்ன பிரச்சனை என்று கேட்டேன். அதற்கு பண்ணையாரின் மனைவி, எங்கள் வீட்டில் பொருளாதார பிரச்சனை, அதனால் என்னை பண்ணையாருக்கு இரண்டாம் தாரமாக திருமணம் செய்து வைத்தார்கள். அப்பொழுது என்னை பண்ணையார் கவனித்துக் கொள்வதே இல்லை. எனக்கு மிகவும் கவலையாக உள்ளது. உன்னை பார்த்தவுடன் எனக்கு உன் மேல் வாழ்க்கையின் அமைதியானது என்று நினைத்து நினைத்ததுண்டு. ஆனால் என் பெற்றோர்கள் தான் மிகவும் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று நினைத்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் நான் ஒரு கூண்டில் அடைந்த கிளி போல் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றேன் என்று அப்பொழுதெல்லாம் திடீரென்று பண்ணையார் அங்கு வந்தார். அப்பொழுது பண்ணையாரின் மனைவி உள்ளே சென்று விட்டார். பண்ணையார் என்னிடம், உன் கணவர் என்ன வேலை செய்கின்றார்? வெளியில் வேலை செய்வதை விட இங்கு வேலை பார்க்க கூடலாமே என்றார். உடனே என்ன, உன் வீட்டுக்காரர் மது அருந்தும் பழக்கம் உள்ளதா என்று கேட்டார். நான் உடனே பண்ணையாரிடம் இல்லை என்று கூறினேன். பண்ணையார் சிரித்து கொண்டே, நாளில் இருந்து அவனை வர சொல் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். நான் வீட்டிற்கு சென்று என் கணவரிடம், நீங்கள் வெளியில் எங்கும் வேலைக்கு செல்ல வேண்டாம், நான் பார்க்கும் இடத்திலேயே பண்ணையார் உங்களுக்கு வேலை தருகின்றேன் என்று கூறினார். உங்களை அழைத்து வர சொன்னார் என்று கூறியதும் என் கணவருக்கு மகிழ்ச்சி. சரி என்று கூறி இருவரும் வரும் வழியில் என் கணவரிடம் நான், நீங்கள் மது அருந்து அருந்த மாட்டீர்கள் என்று பண்ணையாரிடம் நான் கூறியுள்ளேன். அப்படி தெரிந்தால் நான் நாம் இருவருக்கும் வேலை இல்லாமல் போய்விடும். பிறகு நம் பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கும் வளர்ப்பதற்கும் மிகுந்த சிரமமாக இருக்கும். என் கணவருக்கும் இது அப்போதுதான் புரிய வைத்தேன். என்னிடம் அவர் கூறியிருந்தார். பிறகு நானும் என் கணவரும் பண்ணையாரின் வீட்டிற்கு சென்றோம்.
அங்கு வீட்டு வேலையை நானும் என் கணவர் தோட்ட வேலையையும் பார்த்து கொண்டார். பல நாட்கள் சென்றனர். ஒரு நாள் எனக்கு உடல்நிலை சரியில்லை. அதனால் அன்று மட்டும் வேலைக்கு போக முடியவில்லை. உன்னுடனே என் கணவரிடம் நான் வேலைக்கு நாளைக்கு வருகின்றேன் என்று பண்ணையாரின் மனைவியிடம் கூறிவிடுங்கள் என்று கூறினேன். உடனே சரி என்று என் கணவரும் தோட்ட வேலைக்கு சென்று விட்டார். உடனே பண்ணையார் வீட்டிற்கு சென்று சாப்பாடு எடுத்து வா என்று என்னை அனுப்பி வைத்தார். நானும் வீட்டிற்கு சென்று சாப்பாடு ஐயா வாங்கி கொண்டு வர சொன்னார் என்று கூறினேன். உடனே சற்று அமருங்கள் என்று ஒரு குரல் கேட்டது. கேட்டு சிறிது நேரத்தில் சாப்பாடு வந்து விட்டது. உடனே அதை எடுத்துக்கொண்டு தோட்டத்திற்கு நான் சென்றேன். பிறகு தோட்ட வேலையை முடித்துவிட்டு நானும் வீட்டிற்கு சென்றிருந்தேன். சென்றவுடன் அங்கு என் மனைவி, இன்று என் தோட்ட வேலையின் தோட்டத்தில் வேலை செய்தீர்கள் என்று கேட்டாள். கேட்டவுடன் அங்கு நடந்த அனைத்து வேலைகளையும் கூறினேன். உடனே என் மனைவி, இனிமேல் நீங்கள் வீட்டிற்கு செல்ல வேண்டாம். உடனே நான் என்னவென்று கேட்டேன். உடனே என் மனைவி கூறினாள், அங்கு இருப்பது பண்ணையாரின் இரண்டாவது மனைவி. அவர்களுக்கு சில பிரச்சனைகள் உள்ளது. நாம் இருவரும் சந்தோஷமாக இருப்பது அவர்களுக்கு பொறாமையாக உள்ளது. ஏனென்றால் பண்ணையாருக்கு இரண்டாவது மனைவி, பண்ணையார் அவளை கவனித்துக் கொள்வதே இல்லை என்று என்னிடமே சந்தோஷமாக நான் இல்லை என்று கூறியிருந்தாள். இப்பொழுது நீங்கள் அங்கு சென்று வருவதை யாராவது பார்த்தால் உங்களை தவறாக பேசுவார்கள். ஆகையால் நீங்கள் அங்கு தோட்ட வேலையை மட்டும் பார்த்துவிட்டு வாருங்கள், வீட்டிற்கு செல்ல வேண்டாம் என்று என் மனைவி கூறியிருந்தாள். வழக்கம் போல் மறுநாள் வேலைக்கு சென்றேன். அப்போது பண்ணையாரின் மனைவி என்னிடம் என்னை, என்ன அஞ்சலி, நேற்று உட உடம்பு சரியில்லையா, உனக்கு இப்போதே சரியாகி விட்டதா என்று கேட்டார். அதற்கு நானும் இப்பொழுது பரவாயில்லை என்று கூறினேன். உடனே பண்ணையாரின் மனைவி சிரித்து கொண்டே, ஏன் நேற்று இரவு முழுவதும் உனக்கு உறக்கம் இல்லையா என்று சிரித்து கொண்டே கேட்டாள். என்ன கேட்டார்? நான் உடனே அட போங்கம்மா என்று சொல்லிவிட்டு என் வேலையை பார்க்க ஆரம்பித்து விட்டேன். ஒரு இரு மாதங்களுக்கு பிறகு என் அம்மா வீட்டிற்கு செல்வதற்காக இரண்டு நாள் லீவு கேட்டு பண்ணையாரின் மனைவியிடம் கூறிவிட்டு சென்றேன். உடனே பண்ணையாரின் மனைவி செலவிற்கு பணம் கொடுத்து, உன் கணவரை இரண்டு நாட்கள் கூடவே விட்டு பிரிந்திருக்க மாட்டாயே என்று கூற, அழைத்து விட்டு அழைத்து செல்கின்றாயே என்று கேட்டார். உடனே பண்ணையார் அங்கு வந்து, நீ ஒரு ஒரு வாரம் கூட தங்கி இருந்து விட்டு வா, உன் கணவனை விட்டுட்டு நீ போ, இங்கு உள்ள தோட்ட வேலையை யார் பார்ப்பது என்று உறங்க கூறினார்.
நானும் பண்ணையார் சொல்வதை தட்டாமல் அந்த சூழ்நிலையில் சரி என்று கூறி சென்று விட்டேன். பண்ணையார் என்னை இன்று உன் வீட்டில் யாரும் இல்லை, இங்கே சாப்பிட்டு விட்டு இருக்கலாம் என்று என்னிடம் கூறினார். நானும் சரி என்று சாப்பிட்டு விட்டு உறங்கலாம் என்று அப்போதுதான் நினைத்து கொண்டிருந்தேன். அப்பொழுது என் மனதில் தோன்றியது என்னவென்றால், பண்ணையாரின் மனைவி பண்ணையாருடன் மகிழ்ச்சியாக இல்லை என்று கூறியதும் என் நினைவில் வந்தது. அப்பொழுது பண்ணையாரையும் ரூமில் என்ன நடக்கின்றது என்று பார்க்கலாம் என்று என் மனம் என்னை தூண்டியது. நான் போகலாமா வேண்டாமா என்று என் உள் உணர்வு கூறியது. அதே சிந்தனையில் இருந்த நேரத்தில் அந்த ரூமிற்கு கதவு திறக்கும் சத்தம் கேட்டது. கேட்டவுடன் நான் யார் என்று சற்று நிமிர்ந்து பார்த்தேன். நான் நினைத்தது போல் நடந்தது. அது என்னவென்றால், பண்ணையாரின் மனைவி வெளியில் வந்து கிட்டே அமர்ந்து என்ன என்று கேட்டாள். நான் இல்லை, எதுவும் இல்லை என்று சொன்னேன். இன்னும் உங்களுக்கு தூக்கம் வரவில்லையா என்று கூறினேன். உடனே அவர் என்னை உன் மனைவியை ஞாபக உன் மனைவியின் ஞாபகம் வந்து விட்டதா உனக்கு என்று கேட்டார். நான் அதெல்லாம் ஒன்றுமில்லை என்று கூறினேன். உடனே அவர் என் மன என் மனைவியை கூறியது போல் பண்ணையாரின் மனைவி என்னிடம் புலம்ப ஆரம்பித்து விட்டனர். பண்ணையார் என்னை கவனித்துக் கொள்ளவில்லை சரியாக, நான் என்ன செய்வதென்று எனக்கே ஒன்றும் புரியவில்லை என்று புலம்பிக் கொண்டே இருந்தார். நானும் என்னை என்ன செய்வது என்று தெரியாமல் ஆதரவாக பேசும் என்று அவளிடம் நான் பேசிக் கொண்டிருந்தேன். உடனே அங்கே நிறுத்திவிட்டு, நீ என்னை சரியாக புரிந்து கொண்டாயா என்று என் அருகில் வந்து விட்டாள். அங்கு என் மனைவியைப் போல் அவள் நடந்து கொண்டாள். விடியும் முன்பு அவள் இருக்கைக்கு சென்று விட்டாள். அது இரண்டு நாட்கள் அல்ல. அதன் பிறகு அவளும் மூன்று நாட்களுக்கு மேல் நடந்து கொண்டிருந்தது. மறுநாள் காலை என் மனைவி ஊரிலிருந்து வந்தவுடன் என் ஏன் என்னை பார்த்து, ஏன் உங்களுக்கு என் ஞாபகம் வரவில்லையா, ஏன் என் வந்து பார்க்கவே இல்லை என்று கோபத்துடன் திட்டினாள். நான் அங்கு வருவதற்கு எனக்கு நேரம் இல்லை, இங்கு வேலை சரியாக இருந்தது, நீதானே என்னை வேலைக்கு சேர்த்து விட்டாய் என்று நானும் பேசினேன். உடனே அங்கு பண்ணையார் விரைந்து வந்தார். இப்பொழுது என்ன நடந்து விட்டது என்று நீ வந்தவுடன் அவளை அப்போதுதான் சண்டை போடுகின்றார் என்று கேட்டவுடன் அதெல்லாம் ஒன்றுமில்லை ஐயா என்று கூறி என் வேலைக்கு சென்று விட்டேன். அப்போது பண்ணையார் அம்மா என்னை பார்த்து, ஏன் இவ்வளவு சீக்கிரம் வந்து விட்டாய் என்று கேட்டார். நான் உடனே எனது வேலையை முடித்துவிட்டு இன்று என்று சொன்னவுடன் பண்ணையார் அம்மா மிக மகிழ்ச்சியாக நான் மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று கூறினார். ஏன் என்று எனக்கு ஒன்றும் புரியவில்லை. அன்று இரவு நாங்கள் வீட்டிற்கு சென்றோம். நானும் என் கணவரும் எப்பொழுதும் போல் இருந்தோம் மகிழ்ச்சியாக. மறுநாள் காலை என் கணவரை கூப்பிட்டு, பண்ணையார் மனைவி நாம் இருவரும் எங்காவது வெளியில் செல்லலாமா என்று கேட்டதை நான் அதை கேட்டு விட்டேன். இது தவறாக என்னை தோ எனக்கு தோன்றுகின்றது. நான் நினைத்தது நாம் ஊருக்கு சென்ற போது ஏதாவது நடந்திருக்குமோ என்று என் மனம் கூறியது. நான் அதெல்லாம் ஒன்றும் இருக்காது என்று நினைத்து என் வேலையை நான் பார்த்து கொண்டிருந்தேன். அப்பொழுது பண்ணையாரின் குரல் கேட்டவுடன் என்னவென்றால் ஓடி ஓடி பார்க்க நான் சென்று என் கணவர் பண்ணையாரின் மனைவியை கட்டிப்பிடிப்பது போல் இருந்தது. அதை பார்த்து பண்ணையார் என் கணவரை கட்டையால் தாக்கி கொண்டிருந்தார். நான் ஓடி சென்று என்ன நடந்தது என்று கேட்டேன். என் மனைவியிடம் உன் கணவன் தகராத தவறால் நடந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கின்றான். அதை என் கண்களால் நான் பார்த்தேன். அவனை நான் அடிக்கச் சொன்னேன். இனிமேல் இவன் இந்த பக்கம் வரவே கூடாது, அவன் மட்டுமல்ல நீயும் தான் என்று சொல்லி என் கணவனை அடித்து வெளியில் தள்ளி விட்டார்கள். வீட்டிற்கு சென்று இரு நாட்கள் அதன் பிறகு அதன் பிறகு நானும் கணவருடன் நான் எதுவும் பேசவே இல்லை. வழக்கம் போல் என் கணவர் மகிழ்ச்சியாக இருக்க என்னை தூண்டினார். நானும் அவரை திட்டிக் கொண்டிருந்தேன். உடனே அவர் என் பிள்ளைகள், ஒரு பிள்ளை டிவி பார்த்து கொண்டிருந்தது, மற்றொரு பிள்ளை தூங்கி கொண்டிருந்தது. உடனே என் கணவர் டிவியை ஆஃப் செய்துவிட்டு வீட்டின் பின்பக்கம் சென்று விட்டார். நான் சிறிது நேரம் கழித்து எங்கே சென்றார் என்று புரியாமல் நான் வீட்டிற்கு வெளியே நானும் சென்றேன். உடனே அவர் என் கையை பிடித்து இழுத்து என்னை வலுக்கட்டாயமாக அவர் ஆசைக்கு இணங்க வைத்தார். அப்பொழுது நான் நிராகரி நிராகரித்ததனால் என்னை பலமாக தாக்கினார். அந்த சத்தத்தை கேட்டு பக்கத்தில் இருந்தவர்களும் எங்கள் வீட்டிற்கு ஓடி வந்தனர். என் கணவர் அந்த இடத்தை விட்டு ஓடிவிட்டார். என்னை பார்த்தவர்கள், ஏன் உன் கணவன் மிருகத்தனமாக நடந்து கொள்கின்றான், அவனுக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என்ன என்று கூறி என் கணவரை மிகவும் மோசமாக திட்டிட்டு இருந்தார்கள். இங்கு நடக்கக்கூடிய அனைத்து அசம்பாவியத்திற்கும் தானே முழு பொறுப்பு என்று நினைத்து என்னை தானே திட்டிக் கொண்டேன். மறுநாள் காலையில் அவரை நாங்கள் பார்த்தவுடன், நீங்கள் செய்த வேலையை இப்பொழுது நான் இரண்டு பேரின் வேலையையும் போய்விட்டது. இப்பொழுது நாம் பிள்ளைகளை எப்படி வளர்ப்பது, எப்படி பழக வை படிக்க வைப்பது, பிள்ளைகளின் எதிர்காலத்தை நினைத்து நீங்கள் உங்கள் உங்கள் போக்கை மாற்றிக் கொள்ளுங்கள். நீங்கள் மீண்டும் தினக்கூலிக்கு சென்று வாருங்கள் என்று கூறி அவருடன் நானும் கிடைக்கும் வேலையெல்லாம் பார்த்து கொண்டிருந்தேன். இப்பொழுது சில நாட்களும் ஓடின. அவரிடம் மாற்றமும் தெரிந்தது. இப்பொழுது குடிப்பழக்கத்தையும் விட்டு என் பிள்ளைகளையும் என்னையும் மிகவும் நன்றாக பார்த்து கொள்கின்றார். இப்பொழுது எங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாக உள்ளது. இனியும் சந்தோஷமாக நாங்கள் இருப்போம். இப்போது எங்கள் வாழ்க்கை மிக சந்தோஷமாக மாறிவிட்டது. என் கணவரின் மனநிலை சுத்தமாக நல்லபடியாக மாறிவிட்டது. இப்போதிற்கு என் ம என்னையும் என் பிள்ளைகளையும் நன்றாக பார்த்து கொள்கிறார். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்.